அது மட்டும் கொஞ்சம்.
கல்யாண வீட்டில் போய் பந்தல போட்டுரு.
ஏன்னா என்ன ஒரு வாடகை சேலத்துலேருந்து கள்ளக்குறிச்சி வரைக்கும் போகணும்.
சரியா? ஆ, வாடா. சரி.
நீங்கள் தான் டிரைவர் ஆச்சே, அது மட்டும் கொஞ்சம் ஓட்டி கொடுங்கண்ணா.
இல்லை, டிரைவர் வேலையும் பார்ப்போம் தான்.
ஆமாண்ணே.
இருந்தாலும் இப்போ ஒரு பந்தல் வேலையாக போகிறேன்டா. போனேன்னா 8-9 மணி ஆயிரும்டா வரதுக்கு.
நான் ஒரு 10 மணிக்கு வந்தால் போதுண்ணே.
10 மணிக்கு வந்தால் போதுமா? சரி, ஓகே, நான் வந்துடுறேன் விடு.
ஆ, சரிண்ணே, சரி.
நானே வந்துடுறேன்.
ஆ, சரி.
வாடகை மட்டும் கரெக்டாக கொடு.
ஆ சரி, அதெல்லாம் கரெக்டாக வாங்கிக்கலாண்ணே.
ஆ சரி, வந்துடுறேன் விடு.
சரி.
அண்ணா.
பாத்தியா? ஆ.
நீங்க நல்ல நாள் அருக்கால் வைக்கலான்னு கொத்தனார் வர சொன்னேன்.
ஆ.
கொத்தனார் கடைசியில் வரலன்ட்டாரு.
ஆ.
நீ கொத்தனார் தானே, அதை வச்சு விட்டு வந்துடுவேன்.
இல்லை, கொத்தனார் வேலையும் பார்ப்போம் தான். இருந்தாலும் இப்போ எனக்கு வேலை இருக்குது தம்பி. காலையில் பந்த போடுற வேலை இருக்குது. அப்புறம் வண்டி வாடகை ஒன்று சொல்லியிருக்காங்க. வரதுக்கே நான் 11,000 மேடா.
11 டு 12 வரைக்கும் தான் நல்ல நேரம்.
அப்படியா? சரி, நான் வந்து வச்சு விட்றேன் விடு.
நான் வந்துண்ணே.
சரி, நான் வந்துடுறேன் விடு போ. பாத்தியாடா எவ்வளோ வேலைன்னு பாத்தியா? ஆ.
தம்பி, உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தான்.
அண்ணா, வாங்கண்ணா. ஆ.
கிணத்துல இருந்து மோட்டர் இழுத்தான்.
சரி.
காயில் போயிருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
உனக்கு தான் வந்து மெக்கானிக் வேலை நிறைய தெரியும்ல?
ஆமாம்.
சரி, அதான் வந்து கொஞ்சம் பார்த்து விட்டு போனீங்கன்னா பரவாயில்ல.
இல்லைண்ணா, மெக்கானிக் வேலை தெரியும் தான். நான் வரதுக்கு எப்படியும் ஒரு 12 ஆயிடும்.
தம்பி, ஒரு ஒன்றரை வாக்கில் வந்து சரி பண்ணி விட்டு போனா போதும்டா.
ஒன்றரைக்கு மேலையா?
ஆ, ஒன்றரைக்கு மேலே.
சரி, நான் வந்துடுறேன் உண்ணா.
ஆ சரி, வந்துடுறியா?
நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
சரி, வேலை வந்துட்டு இருக்கு.
அண்ணா, நான் உங்களை தானே தேடிட்டு இருந்தேன்.
ஆ. சொல்லுப்பா.
மணியை சொல்லிட்டு வீட்டுக்கு ஒருத்தர் பெயிண்ட் அடிக்க வந்தாரு.
ஆ.
அவர் வேலையை பாதியில விட்டுட்டு போயிட்டாரு.
ஆ.
நீங்க தான் வந்து வேலையை முடிச்சு கொடுக்கணும். பார்டர் கட்டுற வேலை மட்டும் தானே இருக்கு.
நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், உள்ளூர்காரனுக்கு வேலை கொடுத்து தம்பி, நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம்னு சொன்னேன். நீ தான் ஆட்டிட்டு வெளியூர்காரனுக்கு கொடுத்த பாதி நின்று போச்சு வேலை பாதியிலே.
சரி, வந்து முடிச்சு கொடுங்கண்ணே.
இது எவ்வளோ நேரம் வேலை வரும்?
அண்ணா, ஒரு 1 ஹவர் தானே இருக்கும்.
6:30க்கு மேலே முடிச்சு கொடுத்துறேன் வேலையை.
சரிங்கண்ணா, ஓகே.
சரியா?
மறக்காம வந்துருங்கண்ணே.
சரி, நான் வந்துடுறேன்.
அண்ணா, நம்ம கேப்டன் போட்டோவும் அப்படியே வெளியே வந்துட்டுருங்க.
நான் ஃப்ரீயாக வரைஞ்சு கொடுத்துறேன்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆ சரி.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆ.
ஓகேண்ணா.
அண்ணா.
ஆ.
என்னண்ணா இவ்வளவு வேலை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க?
தம்பி, இந்த காலத்தில் ஒரு வேலையை வச்சுட்டு பொழைக்க முடியாது. எல்லா வேலையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பனா தான் பொழைக்க முடியும், புரியுதா? கூடயே சுற்றிட்டு இருக்காம நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்து கற்றுக்க.
சரிண்ணா.
வா, ஒரு கட்சி மீட்டிங் இருக்கு, பேச கூப்பிட்டுருக்காங்க, வா.
கட்சி மீட்டிங்கா?
ஆமாம்.
இந்த வந்துட்டேன்.
தம்பி, இன்னைக்கு நல்ல நாள். அந்த கல்யாண வீட்டில்.